Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் மாமா மாமிக்கு வந்து 70ஆம் கல்யாணம் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது காஞ்சிபுரத்துலேருந்து நியர்பை ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய நாயக்கன்பேட்டையில் இருக்கக்கூடிய அபிராமி கோவில் தான். இங்கே வந்து 60, 70, 80 எல்லாமே பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் வந்து உங்களுக்கு அப்புறமா உங்களுக்கு vlog போடுறேன். இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜ், அதாவது இங்கே தான் வந்து கல்யாணம் பண்ண போகிறோம். இங்கே வந்து ஆல்ரெடி வந்து ஆளுங்க வந்து சேர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டுட்டு எத்தனை பேர் வருவாங்க என்ன ஏது நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு எல்லாம் சேர் எல்லாம் போட்டு அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் வரிசை தட்டு அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் நாங்கள் வந்து டெக்கரேஷன் ஒர்க் வந்து நாங்களே பண்ணியிருக்கோம். ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட் டெக்கரேஷன் வந்து நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம டெக்கரேஷன் வந்து எப்படி பண்ண போகிறோம், இப்படி இருக்கக்கூடிய ஹாலை எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணி அழகா வந்து ஒரு மணவரையா வந்து மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத இந்த vlogல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அமேசான், ஃப்ளிப்கார்டு அப்படின்னு சொல்லி ஒரு சில வெப்சைட்ல வந்து நான் ஒரு சில திங்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். என்னெல்லாம் வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமேசானில் இந்த 16க்கு 10ஆ 15ஆ தெரியல, இன்ச்சஸ் வந்து இன்ச்சஸ் இல்லை அடி ஃபிட் வந்து நாங்கள் ஸ்க்ரீன் வந்து பெரிய ஸ்க்ரீன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை ஃபுல்லாக வந்து பின்னாடி வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ கோயில் வந்து இன்னும் ஒரு 1 ஹவரில் மூடிடுவான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம கடகடன்னு எல்லாத்தையுமே பண்ணி ஆகணும். ஸோ ஃபேன் எல்லாம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து கொஞ்சம் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆரஞ்சு வித் எல்லோ. ஆல்ரெடி நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் வந்து வைக்கிறதுக்காண்டி ஒரு சில ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ்லாம் வந்து மெரூன், ரெட்டு வித் எல்லோலாம் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து பியோர் ஆரஞ்சு எல்லோ வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த ஸ்க்ரீனை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட்டிட்டு அதுக்கு தக்கன மாதிரி நம்ம வரவங்க எல்லாம் வந்து உட்கார்றதுக்கு ஆப்போசிட்ல நம்ம எந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ண முடியுன்றத பிளான் பண்ணி நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவா காட்டுறேன். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அந்த ஸ்டாண்ட்ல நம்ம என்னெல்லாம் எப்படிலாம் கட்டி தொங்க விட முடியுமோ தோரணங்களை அழகா வந்து கட்டி தொங்க விட்டாச்சு. எப்படி இருந்த ஹாலை இப்ப இப்படி ஆக்கிட்டோம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஸோ அவ்வளோ அழகா கான்ட்ராஸ்டா கலரா ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்துச்சு. அங்க கோயில் மெயின்டைன் பண்றவங்க அந்த அம்மா கூட வந்து அவ்வளோ அழகா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. பாத்தீங்கன்னா நம்ம ரியல் ஃபிளவர்ஸை வச்சு பண்ண மாதிரியான ஒரு தோற்றம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியா நாங்க வந்து ஆல்ரெடி வீட்லயே இந்த தோரணத்தை ஒரு 5 எப்படி சொல்ல, ஒரு தோரணத்துல ஒரு 4 நாட் வந்து கட்டி அப்படி த்ரெட் வந்து மாமா வந்து கட்டி கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம போனா அதுக்கேத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுற மாதிரி நான் வந்து த்ரெட் எல்லாம் கொண்டு வந்திருந்தோம். ரொம்ப அழகா ரெடி பண்ணியாச்சு. குயிக்கா அவங்க எங்களுக்கு கொடுத்தது 1 ஹவர் தான். நாங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே வந்து ரொம்ப அழகா ரொம்ப சூப்பரா பண்ணிட்டோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த லைட் சீரியல் லைட் வந்து கொண்டாந்துருந்தோம். அங்க வந்து ஜங்ஷன் பாக்ஸ் இல்லைன்ற ஒரு ரீசன்னால சீரியல் லைட் வந்து போட முடியல. ஸோ எல்லாம் அழகா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சேர்ஸ் எல்லாம் போட்டுருந்தாங்க. அவங்களே ஆல்ரெடி சேர்ஸ் எல்லாம் போட்டு அழகா நீட்டா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. அங்க இருந்து அதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணி மாமாக்கு அம்மாக்கு எல்லாம் காமிச்சிட்டு நாங்க வந்து லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா
நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு இதை விட இன்னும் தரமா இன்னும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்க்ரீனு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருந்தாலே நம்மளே வந்து ஸ்டேஜ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாம். வீட்டில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன், நலங்கு ஃபங்க்ஷன், கொலு வைக்கிற ஃபங்க்ஷன், இந்த மாதிரி கல்யாண ஃபங்க்ஷன், இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் ஒரு ஸ்க்ரீன் இருந்துச்சுன்னா நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி தான் இதெல்லாம் அழகாக ரெடி பண்ணிட முடியும். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே அழகா இருக்கு.
எனவே இந்த
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ் வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறப்பவே எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ வந்து அகலம், எவ்வளோ நீட்டுன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி த்ரெட் எல்லாம் கட்டி நம்ம கொண்டு வந்துட்டு இருந்தோம்னா ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து ஒர்க் முடிஞ்சிடும். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.